Hello viewers, welcome to serial neram. இன்றைக்கி 261 எபிசோடில் பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். பார்ட் 2ல் என்ன காமிக்கிறோம் அப்படின்னா, எடுத்தோடனே அந்த ஜனனி வந்து இவங்களுக்கு ரேணுகா கிட்ட கால் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சொல்கிறாங்கப்பா, என்ன பண்ணுறேன், என்ன ஒன்றும் தெரியலன்னு சொன்னேன். அக்கா நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க, இதெல்லாம் ஃபேக்காக தான் இருக்கும், அதனால் நீங்கள் உடனே எனக்கு சக்தியை கனெக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னால், சரி ஓகேப்பா அந்த கனெக்ட் பண்ணுறேன்னு சொல்லி சக்தி கனெக்ட் பண்ணி சக்திகிட்ட பேசுகிறாங்க. சக்தி இந்த மாதிரி இது ஜனனி லைனில் இருக்கா பேசிப்பான்னு சொன்னோடனே, ஜனனி எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, பெரிய குளத்தை ரீச் ஆகிட்டு என்ன 10 நிமிஷத்தில் போய் சேர்ந்துருவேன். ஜனனி நீ முதல்ல டிவியை பார்த்தியா? டிவியெல்லாம் நான் பார்த்துட்டேன், அவங்க சொல்கிற நியூஸ் எல்லாம் எனக்கு நம்புகிற மாதிரி தெரியல, அது இதெல்லாம் ஃபேக்காக தான் இருக்கும். அப்படியே அவங்க உண்மையிலே பண்ணிட்டாங்களா, அது மீடியாவில் சொல்லணும்னு அவசியம் என்ன இருக்குது? இவங்க ஏதோ நம்மளை டைவெர்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு எனக்கு தோணுது. நீ கவலைப்படாத சக்தி, நான் இதனால் நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்து அவங்கள பத்திரமா கூப்பிட்டு வந்துடுறேன், எதுவும் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகே ஜனனி பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி ஓகே பார்த்துட்டு நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அவங்க ஜனனி ஃபோனை வந்து அங்கே கடைக்காரவங்க ஃபோன் கொடுத்தாங்களா அவங்களுக்கு தேங்க்ஸ்க்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுத்துட்டு அவங்க உடனே கிளம்பிட்டாங்க. அடுத்து மண்டபத்தில் காமிக்கிறாங்க. மண்டபத்தில் எல்லா பேரும் உட்காந்துருக்காங்க. சரி அப்படியே ஒரு ஃபோட்டோகிராஃபர் வந்துட்டார். வந்தோடனே, சார் எல்லாம் நீங்கள் எல்லாம் பர்ஃபெக்டாக டான்ஸ் ஆனாங்க, எல்லாமே பர்ஃபெக்டாக நாங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ணோம், சூப்பராக இருந்துச்சு. ஏன்னா ஒரே ஒரு மட்டும் தான் மிஸ்ஸிங், எல்லாமே குரூப் ஃபோட்டோ மட்டும் எடுக்க முடியல, இப்போ எல்லா பேரும் சேர்ந்து குரூப் ஃபோட்டோ மொத்தமாக எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, ஏ அதெல்லாம் ஒன்றும் வேணாண்டா, கல்யாணத்துக்கு எடுத்துக்கலாம்டா அப்படின்னு சொன்னோடனே, சார் சார் வாங்க சார் அப்படின்னு சொன்னேன். சரி வாங்க மாமா அப்படின்னு நான் அறிவுக்கரசி கூப்பிட்றா. சரி வாங்க போய் எடுத்துக்கலாம்னு சொல்கிறேன். சரி எல்லா பேரும் போயிட்டு மொத்தமாக உட்காந்து எடுக்க போகிறாங்க. அப்படியே அம்மாச்சி பக்கத்தில் அவங்க பெரிய பெரிய குணசேகரன் பின்னாடி 3 பேர் நிற்கிறாங்க. அப்படியே மாறி மாறி ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பொசிஷனாக வச்சு நம்ம காமெடி பீஸ் கரிகாலன் சொல்கிறாப்புல, மாமா இந்த மாதிரி லவ் சிம்பிள் வச்சு எடுப்போமா, அந்த மாதிரி டிசைனாக இருக்கும், நல்லா பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும், அது இருக்கும் இது இருக்குன்னு சொல்லி சொன்னோடனே, சரி ஓகே எப்படியா எடுத்து தொலைங்கடா அப்படின்னு சொல்லி பண்ணிகிட்ருக்காங்க. அங்கிட்ட இங்கிட்ட பண்ணிகிட்டு இருக்க உடனே கடைசியில் எல்லாம் நல்லா டான்ஸ் ஆடினா சூப்பராக இருந்துச்சு, எனக்கு எல்லாம் நல்லா ஃபுல்லாக என்ஜாய் பண்ணோம் அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதுவரையும் நம்ம இந்த மாதிரி என்ஜாய் பண்ணவே இல்லை, நம்ம வீட்டு அவள் தான் பெரிய தலைவலியை முடிஞ்சு, பின்ன என்ன என்ஜாய் பண்ண வேண்டியது அப்படின்னு சொல்லிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுத்து டிசைன் டிசைனாக ஃபோட்டோ எடுத்து டிசைன் டிசைனாக ஆடிட்டு இருக்காங்க. அப்புறம் இடையில அந்த இது சரி மாப்பிள்ளை குடும்பத்தை தனியாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை குடும்பத்தை தனியாக பொண்ணு குடும்பத்தை தனியாக எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த அன்புக்கரசி அறிவுக்கரசியை பார்த்து இந்த மாதிரி அக்கா கொஞ்சம் தனியாக வா, உன்ட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்னோடனே, என்னடி என்ன ஆச்சுன்னு சொல்லி தனியாக வந்து கேட்குறாங்க. இல்லைக்கா எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே, என்ன பயமாக இருக்குன்ற, எல்லாதான் முடிஞ்சு போச்சு, பெரிய தலையே முடிஞ்சு போச்சு, பின்ன என்னத்துக்கு பயப்படுற அப்படின்னு சொன்னோடனே, இல்லைக்கா இருந்தாலும் அவங்க போயிட்டாங்க, பட் இருந்தாலும் இருக்க இப்போ அன்னைக்கு இந்த கூட்டத்திலே தரிசனம் இந்த டான்ஸ் ஆட சொன்னதுக்கே அவன் வந்து ரொம்ப சத்தம் போட்டு ஆட மாட்டேன் செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டான். இதே மாதிரி தாலி கட்ட போடுற நேரத்தில் வந்து ஏதாவது இப்போ நான் தாலி கட்ட மாட்டேன் பிரச்சனை பண்ணேன் அப்படின்னா அவங்க சித்திமார்கள் வந்துட்டாங்கன்னா அவன் இதை தைரியமாக தாலியை கட்ட மாட்டேன் பிரச்சனை ஆகிடுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். நீ ஏண்டி கவலைப்படுற, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன், நான் அதுக்கு தான் ரெடியாக இருக்குது. இதெல்லாம் சின்ன சின்ன வண்டுகள், இதெல்லாம் பெருசாகவே தூக்கியாச்சு, இதெல்லாம் சின்ன சின்ன வண்டுகள் எல்லாம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்குல்ல, அதெல்லாம் உன் கழுத்தில் தாலியை ஏறும்போது இது எல்லாம் என் காலுக்கு கீழே தான் இருப்பாங்க, எந்த குடும்பமே என் காலுக்கு கீழே தான் இருக்கும்.
சரியா? அதனால் நீ எதுவும் கவலைப்படாதப்பா. உன் கல்யாணத்தை நல்லபடியாக முடிச்சு வைக்கிறது என் பொறுப்பு. அக்கா உனக்கு என்ன வாக்கு கொடுத்துருக்கணும், அந்த வாக்கை தவறாமல் நான் காப்பாற்றுவேன். ஆமாக்கா, நீ சொல்கிறதெல்லாம் சரிதான். நீ இதுவரை நீ சொன்னதுனால தான் நான் இது வரைக்கும் எல்லாத்துக்குமே சம்மதிச்சுட்டேன். இதுவரை நீ சொன்னது தான் நடந்திருக்குது, அதை மாற்றி எதுவுமே நடக்கிறதில்ல. அப்புறம் ஏன்டி செல்லம் கவலைப்படுற? தாலி கட்டும் போது இந்த குடும்பமே என் காலுக்கு கீழே இருக்கும். இப்போ எல்லாம் சுற்றிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்கல்ல, இந்த குடும்பமே நீ உன் கழுத்தில் தர்ஷன் தாலி கட்டும்போது என் காலு கீழே இருக்கும். அப்போ இந்த அக்காவுடைய அருமை இவங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால் நீ எதுவும் கவலைப்படாத செல்லம், உனக்கு கண்டிப்பாக தர்ஷனோட கல்யாணம் இருக்கு, நீ சந்தோஷமாயிடுறா, சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே அவங்க ஃபோட்டோ எடுக்கிறத டிசைன்ஸான ஃபோட்டோ எடுக்கிறாங்களே, அதை பார்த்து அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். ஏன்னா தாலி கட்டுற வரையும் தான்டா நீங்கள் ஆட்டம் போடுவீங்க, அதுக்கப்புறம் எங்கள் ரெண்டு பேர் காலில் தான்டா நீங்கள் விழுவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு பேருடைய லுக்கும் காமிக்கிறாங்க. அதோடு அந்த சீரியல் முடிச்சிட்டாங்க. இதோட இந்த பார்ட் 2 முடிஞ்சிருச்சு. இன்னும் அடுத்த எபிசோடில் என்ன வருது அப்படின்றத பார்ட் 1 பார்ட் 2 போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.